என்னங்கடா பாரு தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி ஜெயில தூக்கி போட்டிருக்கீங்க. ஆனா இந்த வாரம் முழுக்க முழுக்க எல்லா ப்ரொமோலையும் பாரு மட்டும் தான்டா இருக்காங்க. பொதுவா ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னா என்ன, எந்த வேலையும் பண்ணாம கண்டென்ட்டே கொடுக்காம மிச்சர் தின்ட்டு உட்கார்ந்துருக்கவன தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொல்லுவீங்க. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டாங்க, ஆணை அப்புனேன்னு கத்திக்கிட்டு இருந்தீங்க. சரி ஓகே, அன்பு கேங்க பொறுத்தளவுல எல்லா ரூலையும் கரெக்டா தான் ஃபாலோ பண்றாங்களா, இல்ல எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கி ஒழுங்கா தான் Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கானா? ஏன் எஃப்ஜேக்கு 2 நாளா சபரியா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், கெமியா இருக்கட்டும், குடும்பமா சேர்ந்து மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்களே, இதை பத்தி எதுக்காக promo ரிலீஸ் பண்ண மாட்டேங்க? எப்படிடா எஃப்ஜே இவ்வளவு பொறுக்கித்தனத்தையும் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணுவான், ரவுடி மாதிரி எல்லாரையும் த்ரெட்னிங் பண்ணுவான். ஆனா இதெல்லாம் மறைச்சு ஆதிரை மட்டும்தான் தப்பு, எஃப்ஜே நல்லவன் அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்காக நீங்க லைவ் ஸ்ட்ரீம்ல ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதையும் நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோடோட 3வது promo ரிலீஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா கனி சபரி 2 பேருமே எஃப்ஜேக்கு மாமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கு இறங்கின 3வது promo வை பொறுத்தவரை ஜெயில உட்கார்ந்து பாரு கமருதீன் இந்த 2 பேரும் பேசுறதான் காட்டுறாங்க. அந்த இடத்துல பாருவை பொறுத்தளவுல கலை பண்ண துரோகத்தை தாண்டா என்னால ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி புலம்பி இருக்காங்க. அதாவது கலை, திவாகர், பார்வதி இவங்க தான் பல இடங்கள்ல ஒன்னா உட்கார்ந்து பேசியிருப்பாங்க. அந்த இடங்கள்ல கலையை பொறுத்தளவுல பார்வதி நீ தான் கரெக்ட், மீதி எல்லாருமே தப்பா தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி புரணி பேசியிருப்பாரு. ஆனா கடந்த 3 நாட்களா கலையை பொறுத்தளவுல நானும் கேம் ஆடுறேன் அப்படிங்கிற பேர்ல அன்பு கேங்குக்கு சப்போர்ட்டா வேற மாதிரி கேம் ஆடிட்டு இருக்காரு. இதை பத்தி தான் இந்த இடத்துல பார்வதி பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கமருதீன் வந்து எதிரியை கூட மன்னிக்கலாம், ஆனா துரோகியை மட்டும் மன்னிக்கவே கூடாது, திவாகர் எல்லாம் தர்பூசணி வெட்டுற மாதிரி வெட்டி காலி பண்ணிடுறோம், அவரை பொறுத்தவரை இப்போ துஷாருக்கு காலை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி திவாகர் மேல இருக்கிற வன்மத்தை கொட்டிட்டு இருக்காரு. வன்மத்தை கொட்டலங்க, உண்மையாவே திவாகரும் டபுள் கேம் தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பாரு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா விக்ரம் சொன்னாலும் என்னால ஏத்துக்கவே முடியாதப்பா, என்னதான் நெகட்டிவிட்டி இருந்தாலும் கொஞ்சமாவது கிரியேட்டிவிட்டி வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னான் பாரு, வேற லெவல் அவனும் கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். நம்மளை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு அவனுக்கு என்ன பண்றானுங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்வதி பேசியிருக்காங்க. இதோட இந்த promo முடிச்சுக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உண்மையாவே விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தளவுல ரொம்பவே நல்லவரா காட்டிக்கிறாரு அப்படின்னே சொல்லாங்க. ஆமா தானங்க, சோத்துல உப்பள்ளி கொட்டும் போது அவருக்கு அழுக வராது, கோவம் வராது. அதே நேரத்துல ஒரு வெங்காயத்தை தூக்கி ஒளிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னா ஐயோ நாங்க பிச்சை எடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி அழுது ஒரு டிராமா போட்டு நல்ல ஒரு சீன் போடுவாரு. அவருமே ஒரு சேஃப் கேம் தாங்க ஆடிக்கிட்டு இருக்காரு. அதாவது கனி கேங்க பொறுத்தளவு அதிகப்படியான நபர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஜால்ரா போட்டுட்டு அவங்க கூடயே ஒட்டிக்கிட்டு போனாதான் கூட கொஞ்ச நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் விக்ரமோட கேம் பிளேயாவும் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த promo ல காட்டுற சீன் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல பெருசா கண்டென்ட் எதுவும் இருக்க போறது இல்ல. ஆதிரை, எஃப்ஜே இவங்க 2 பேரோட கண்டென்ட் தான் இருக்க போகுது. எதுக்காகனா அந்த கர்மம் வந்து நேற்று ராத்திரியிலிருந்தே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நேற்று ராத்திரியுமே ஆதிரையை பொறுத்தளவுல கனி சபரி இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது எஃப்ஜே முன்ன மாதிரி என்கிட்ட நல்லா பேசி பழக மாட்டேக்கான், ஒரு நாள் நல்லா பேசுறான், ஒரு நாள் சண்டை போடுறான், இவங்ககிட்ட எப்படி பேசுறதுன்னே எனக்கு தெரியல, ஆனா அவங்ககிட்ட பேசாம என்னால இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆதிரை உருகி உருகி பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கனியா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும், சரி அவன் அப்படித்தான் தெரியும்ல, அதை நினைச்சு ஃபீல் பண்ணாத, நார்மலா இரு அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்தி இருக்காங்க. இன்னொரு சைட் சூப்பர் டீலக்ஸ் வீட்டை காட்டுறாங்க. அங்க ரம்யா ஜோ வந்து எஃப்ஜே கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எஃப்ஜே என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என் மனசுல என்ன தப்பான எண்ணமும் கிடையாது, என்னால அவளோட கேம் பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வாட்டி சொன்னா அதுல இருந்தே அவகிட்ட இருந்து நான் கொஞ்சம் விலகி தான் இருக்கிறேன், பேசினாலும் தப்புங்க பேசாம இருந்தாலும் தப்புங்கிறா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ரம்யா கிட்ட இவர் புலம்பிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ரம்யா ஒண்ணுதான் சொல்றாங்க, என்னதான் இருந்தாலும் நீ பழகுன விதத்தால அந்த புள்ள மனசுல உன் மேல என்ன எண்ணம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அதனால நீ அவகிட்ட உட்கார்ந்து பேசி அவளை சரி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எல்லாமே நேற்று ராத்திரி நடந்துச்சுங்க. அதே மாதிரி இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா ஆதிரை வந்து செம கான்ல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறாங்க. அவங்க கூட எஃப்ஜேயும் இருக்கிறாரு. அந்த இடத்துல இருந்துகிட்டு சபரியை கூப்பிட்டு இருக்காங்க. சபரியை கூப்பிட்ட உடனே எஃப்ஜே வந்து நீ எல்லாம் இங்க இருக்க வேண்டாம், கிளம்பு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு ஆதிரை வந்து நான் எதுக்கு கிளம்பணும், நான் இங்க தான்டா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சண்டை போகுது. சபரி உடைய ரம்யாவும் வந்து உட்கார்றாங்க. அந்த இடத்துல ஆதிரை சொல்றாங்க, அதாவது எஃப்ஜே கிட்ட எப்படி பேசுறது பழகுறது அப்படிங்கறது எனக்கு தெரியல, அவனை கொஞ்சம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேச வைங்க, என்னதான் அவனுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. சபரியை பொறுத்தளவுல அவன் தான் குளிக்க போறான்ல, விடு பிறகு பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல நார்மலைஸ் பண்றதுக்காக முயற்சி பண்றாரு. இருந்தாலும் ஆதிரை விடுற மாதிரிலாம் இல்ல, உன்னை கூப்பிட்டதுக்கு அப்புறமா தான் அவன் குளிக்க போறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணிட்டு இருக்கான், அவனை கூப்பிடு பேசி முடிச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. இருந்தாலும் எஃப்ஜே பொறுத்தளவுல கண்டுக்கவே இல்லை, அவரோட திமிரான பொறுக்கி ஆட்டிடியூட்லயே நின்னுகிட்டு இருக்காரு. ஆதிரை வந்து சபரிகிட்டையும் ரம்யா கிட்டையும் புலம்பிட்டு இருக்காங்க. அவன் இஷ்ட மயிருக்கு என்கிட்ட வந்து பேசுவான், நான் என்ன லூசா, ஒரு நாள் நல்ல விதமா பேசுறான், ஒரு நாள் கண்டுக்கவே மாட்டுக்கான், ஒரு நாள் முறைக்கிறான், நாங்க என்ன லூசா, நாங்க என்ன அலைஞ்சுக்கிட்டா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஆதிரை தர மாதிரியா கேக்குறாங்க. சபரியை பொறுத்தளவுல வேண்டாமா நிப்பாட்டு, தப்பா போகும், இப்படிலாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்துறாரு. உனக்கு தெரியாது, நீ வாய மூடு, அவன் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஆதிரை வெளுத்து வாங்குறாங்க. அதாவது அவனை பொறுத்தவரை அவனா சிரிச்சு பேசும்போது சிரிச்சு பேசுறான், மத்த நேரம் என்ன கண்டுக்கவே மாட்டுக்கான், யாரை முட்டாளாக்குறதுக்காக இவன் இவ்வளவு கேவலமா நடிச்சுக்கிட்டு இருக்கான், அவனை பொறுத்தளவுல என் கூட க்ளோஸா இருந்தா அவனோட பேரு கெட்டு போயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப எனக்கெல்லாம் பேர் இல்லையா, வெளியே போனதுக்கு அப்புறமா எனக்கெல்லாம் வாழ்க்கை இல்லையா, அவன் எதுக்காக இவ்வளவு கேவலமா போலியா இருக்கிறான், பாரு வந்து கேவலமா கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே சொல்றான். அவங்கள விட இந்த எஃப்ஜே தான் ரொம்பவே கேவலமா கேம் ஆடிட்டு இருக்கான், அவனோட சுயநலத்துக்காக என்ன பகடக்காய் ஆக்கிட்டு இருக்கான், அவன் கண்டென்ட் கொடுக்கறதுக்காக என்ன பயன்படுத்திக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஆதிரை வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே பொறுத்தளவுல இதுக்கெல்லாம் என்னால பதில் கொடுக்க முடியாது, அவ தான் என்கிட்ட சொன்னா, நான் தான் அவளோட பிளஸ் மைனஸ் அப்படிங்கிற மாதிரி சொன்னா, அதனால நான் அவ கூட இருக்கிறது அவளோட கேமை பாதிக்க கூடாது அப்படிங்கறதுனாலதான் நான் விலகி போறேன், நானா அவகிட்ட எதுவுமே வச்சுக்கல, இப்படியே இருந்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் வெளியே போயிடுறான். அந்த இடத்துல ஆதிரை உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இவன் பண்றது ரொம்பவே தப்பு, வந்த முதல் 4 நாட்கள் என்கிட்ட எவ்வளவு க்ளோஸ் ஆயிருந்தான் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க.
உடனே சபரியை பொறுத்தளவுல அப்படி என்னதான் ரெண்டு பேரும் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஆதிரை ஒண்ணுதான் சொல்றாங்க, இதுக்கு மேலே உங்ககிட்ட எப்படி புரிய வைக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரம்யா ஜோ ஒண்ணுதான் சொல்றாங்க, அந்த புள்ள இவ்வளவு ஃபீல் பண்ணி அல்றா அப்படின்னா எஃப்ஜே அவளுக்கு அந்த அளவு பிடிச்சிருக்குது, அந்த அளவு அவனும் இடம் கொடுத்திருக்கான், அதனாலதான் ஆதிரை இவ்வளவு ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ரம்யா ஜோ சொல்றாங்க. சபரியை பொறுத்தளவுல சரி இதெல்லாம் எனக்கு புரியாத விஷயமா, நான் இதுல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை அந்த இடத்துல கட் பண்ணி விடுறாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சபரி வந்து எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும், அதுலயும் குறிப்பா தன்னோட செல்ல தம்பியான எஃப்ஜேயை காப்பாத்தணும் அப்படிங்கறது அவரோட தாட்டா இருக்குது. இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா ராஜமாதா எஃப்ஜே கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. யாருங்க? கனி எஃப்ஜே ரெண்டு பேரும் கார்டன் ஏரியால உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எஃப்ஜே வந்து ஆதிரை பண்றது ரொம்பவே தப்பா இருக்குது, நான் பேசினாலும் தப்புங்கிறா, பேசாம விலகி போனாலும் தப்புங்கிறா, என்ன பண்றது அப்படிங்கறது எனக்கு தெரியல, அவளை பொறுத்தவரை நான் தான் அவளோட வீக்னஸ் அப்படிங்கிற மாதிரி சொன்னா, அதனாலதான் நான் அவகிட்ட இருந்து விலகி இருக்கேன். அது மட்டும் இல்லாம எனக்கும் வெளியே போனா ஒரு லைஃப் இருக்குது, பொறுக்கின்னு பேர் எடுத்துட்டேன் அப்படின்னா அந்த பேரை என்னால மாத்தவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஆல்ரெடி எடுத்துட்ட தம்பி, நீ ஆதிரை கிட்ட பேசி பழகுறது மட்டும் பொறுக்கித்தனமா இல்ல, Bigg Boss வீட்டுக்குள்ள நீ எல்லாரையுமே மார்க் பண்றது பொறுக்கித்தனமா தான் இருக்குது. வியானாவை எவ்வளவு கேவலமா பேசுன, எத்தனை வாட்டி மார்க் பண்ணிருக்க, பாடி ஷேமிங் பண்ற, பார்வதி கிட்ட நீ நார்மலாவே பேசுறது கிடையாது, எப்பவுமே ட்ரிகர் பண்ற மாதிரியும் ப்ரொவோக் பண்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்க. அந்த வகையில இந்த சீசனோட பொறுக்கி எஃப்ஜே அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இருந்தாலும் அப்படி ஒரு பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காக எஃப்ஜே கணிக்கிட்ட உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, ஆதிரைக்கு வெளியே ஆள் இருக்குது, அப்படி இருக்கும்போது உள்ள வந்து எதுக்காக இப்படி கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அட விளக்கென்ன, சரிப்பா இப்ப ஆதிரை மேல ஃபுல் பழிய போடுறீங்க, ஓகே நாங்க ஏத்துக்கிறோம். அப்போ முதல் நாள்ல நீ தான் போய் கட்டி பிடிச்ச, அவ கையை பிடிச்சிக்கிட்டே இருந்த, முத்தம் கொடுத்த, இதெல்லாம் நீ கண்டென்ட்டுக்காக பண்ணியா? சரி ஆதிரை லவ் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக பண்றா அப்படின்னா இதெல்லாம் நீயும் பண்ணிருக்க. இப்போ ஒட்டுமொத்த பழியையும் ஆதிரை மேல போடுறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல கனியை பொறுத்தளவுல எஃப்ஜேக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதிரை என்கிட்ட பல விஷயங்கள் சொன்னா, உன்னை பொறுத்தளவுல அவ வந்து அதாவது ஆதிரை வந்து துஷார்ட்ட பேசுறதெல்லாம் உனக்கு பொசசிவா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னா, இதெல்லாம் வச்சு அவளுக்கு உன் மேல ஒரு அபிப்பிராயம் வந்திருக்கும், அதனாலதான் ஆதிரை இவ்வளவு அடமண்டா இருக்கிறா, உனக்கு வேண்டான்னு நினைக்கிறியா, மொத்தமா ஒதுக்கி வச்சிரு. போன சீசன்ல இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. விஷால பொறுத்தளவுல ஒரு பிள்ளைய லவ் பண்ணாரு, இன்னொரு பிள்ளைக்கு அதே ஸ்கோப் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. எனக்கு பார்க்கும்போது அது ரொம்பவே தப்பா தெரிஞ்சு. அதே மாதிரி இந்த சீசன்ல நீ பண்ணாத அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேக்கு பல அட்வைஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எஃப்ஜேயை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வாரம் ஆதிரை எவிக்ட் பண்றது மட்டும் கிடையாதுங்க. எஃப்ஜே அப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாது, நல்லவன்பா நம்புங்கப்பா அப்படிங்கிற மாதிரி நம்மளை நம்ப வைக்கிறதுக்காக இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆமாங்க, நேத்தே எஃப்ஜே சொல்லிட்டு இருந்தாரு, எப்படினாலும் இந்த சீசன்ல 70 நாள் வரைக்கும் நான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கப்பேன் அப்படிங்கறத அவர் ஓப்பனா சொல்றாரு. விஜய் டிவிக்காரன் எக்ரிமெண்ட் போட்டு தான் உள்ள அனுப்பியிருக்கானா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிறத பார்த்தாலும் உண்மையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க, இதுவரையே எந்த சீசன்லயுமே பிக் பாஸை பொறுத்தளவுல நான் கூப்பிடுற நேரங்கள்ல ஒரு போட்டியாளர் பெர்ஃபார்ம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதே கிடையாது. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல பிக் பாஸோட ஒவ்வொரு அனௌன்ஸ்மெண்ட் வரும்போதும் எஃப்ஜே வந்து அவரோட திறமைகளை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது எஃப்ஜே ஆட்டோமேட்டிக்கா Vijay TV ப்ரோமோட் பண்றதுக்காக முயற்சி பண்றானுங்க. அவன் என்னதான் பொறுக்கியா இருந்தாலும் ரவுடியா இருந்தாலும் எங்களுக்கு அவன் தேவை. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஆதிரை கூட இவ்வளவு நாள் கில்பாம் பண்ணிட்டு இப்ப நான் ரொம்ப நல்லவன், எனக்கும் ஆதிரைக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே பேசுறத பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.